விளையாட்டு பிரியர்களுக்கு அன்பு வணக்கம். இலங்கை மற்றும் இங்கிலாந்து அணிகளுக்கு இடையிலான முதலாவது டுவெண்டி டுவெண்டி போட்டியை காண்பதற்கு ஏராளமான ரசிகர்கள் மைதானத்துக்கு வருகை தந்திருந்தார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த ரசிகர்களை பொறுத்தவரையில் இங்கிலாந்தினுடைய அதிகமான ரசிகர்கள் நாங்கள் எங்களுடைய கண்ணிலே பட்டு அல்லது காணொலிகளில் வடிவாக பதிவாக்கிய ரசிகர்களை பொறுத்தவரையில் இந்த வீல் சேர் சக்கர நாற்காலியில் போட்டியை பார்ப்பதற்கு இங்கிலாந்தில் இருந்து ரசிகர்கள் வருகை தந்திருக்கிறார்கள் என்று சொன்னால் இலங்கை மற்றும் இங்கிலாந்து அணிகளுக்கு இடையிலான போட்டிக்கு அவர்கள் எவ்வளவு தூரம் முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறார்கள் என்பது உங்களுக்கு புலனாகி இருக்கும். ஏற்கனவே இங்கிலாந்து அணி மூன்று போட்டிகள் கொண்டதான ஒரு நாள் தொடரை இரண்டுக்கு ஒன்று என்று கைப்பற்றியிருக்கிறது. ஆக மூன்று டுவெண்டி டுவெண்டி போட்டிகள் இப்போது ஆரம்பமாகி இருக்கின்றன. இலங்கை மற்றும் இங்கிலாந்து அணிகளுக்கு இடையிலான மூன்று போட்டிகளை கொண்டதான டுவெண்டி டுவெண்டி தொடரினுடைய முதலாவது போட்டியினுடைய ஸ்கோர் விவரங்களை நாங்கள் பார்ப்போமாக இருந்தால் இந்த போட்டியில் பதினோரு ஓட்டங்களால் டக்வர்த் லூயிஸ் முறை மூலமாக இங்கிலாந்து அணி வெற்றி பெற்றிருக்கிறது. பல்லேகல மைதானத்தில் இடம்பெற்றிருந்த போட்டியில் இங்கிலாந்து வெற்றி பெற்றது. மழையினுடைய குறுக்கீடு காரணமாக பதினேழு ஓவர்களுக்கு இந்த போட்டி மட்டுப்படுத்தப்பட இலங்கை நூற்று முப்பத்து மூன்று ஓட்டங்களை மட்டும் பெற்றது. நூற்று முப்பத்து மூன்று ஓட்டங்கள் என்பது இந்த ஓவர்களுக்கு ஒரு ஓரளவிற்கு பெருமதியான ஒரு ஓட்ட இலக்காகத்தான் இருந்தது. எட்டு தசம் ஒன்று நான்கு என்கின்ற ஓட்ட பொருதியின் அடிப்படையில் ஓட்டங்களை குவித்தார்கள். இலங்கை வீரர்களை பொறுத்தவரையில் பத்தும் நிசங்க இருபது பந்துகளிலே இருபத்தி மூன்று ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். பத்தும் நிசங்கவை விட அடுத்து வந்திருந்த கமில் மிஷார பதினாறு ஓட்டங்கள், குசல் மெண்டிஸ் இருபது பந்துகளிலே முப்பத்தி ஏழு, சரித் அசலங்க இரண்டு, தனஞ்சய டி சில்வா தனக்கு கிடைத்த வாய்ப்புகளை வீணடித்திருக்கிறார்கள் என்று சொல்லலாம். பதினோரு ஓட்டங்கள், ஜனித் லியனகி ஒன்று, அணித்தலைவர் தசுன் சானக இரண்டு சிக்சர்களோடு பதினாறு பந்துகளிலே இருபது, ஹசரங்க பதினான்கு, நூற்று முப்பத்தி மூன்று ஓட்டங்கள் பெறப்பட்டது. சாம் கரான் ஹாட்ரிக் சாதனை ஒன்று நிகழ்த்தியிருந்தார். முப்பத்தி எட்டு ஓட்டங்களுக்கு மூன்று விக்கெட்டுகளை சாம் கரான் கைப்பற்றி இருந்தார் என்பதும் ஞாபகப்படுத்தத்தக்கது. ஜொஃப்ரா ஆச்சருக்கு விக்கெட்டுகளிலே அதே போன்று ஆதில் ரஷீட்டுக்கு பத்தொன்பதுக்கு மூன்று கிடைத்தது. லியம் ஓவர்டன் லியம் டோசன் அதே போன்று ஜெமி ஓவர்டன் ஆகியோர் இவ்விரண்டு விக்கெட்டுகளை கைப்பற்றினார்கள். பதிலளித்த இங்கிலாந்துக்கு பதினைந்து ஓவர்களில் நூற்று பதினைந்து என்கின்ற வெற்றி இலக்கு நிர்ணயிக்கப்பட்டது. பில் சால்ட் இரண்டு சிக்சர் முப்பத்தி ஐந்து பந்துகளில் நாற்பத்தி ஆறு ஓட்டங்கள், ஜஸ் பட்லர் பதினேழு ஓட்டங்கள், ஜேக்கப் பெத்தல் ஒன்பது ஓட்டங்கள், டாம் பேண்டன் பதினைந்து பந்துகளில் இரண்டு சிக்சர் மூன்று பவுண்டரிகளோடு இருபத்தி ஒன்பது, ஹரி புரூக் பதினாறு ஓட்டங்களை பெற்றுக்கொள்ள நூற்றி இருபத்தி ஐந்து ஓட்டங்களை பெற்றிருந்தது. நான்கு விக்கெட்டுகளை இழந்த நிலையில் பதினைந்து ஓவர்கள் நிறைவில். இந்த நேரத்தில் மீண்டும் மழையினுடைய குறுக்கீடு காரணமாக டக்வர்த் லூயிஸ் முறை மூலமாக வெற்றியாளர் தீர்மானிக்கப்பட்டு இங்கிலாந்து பதினோரு ஓட்டங்களால் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்பட்டிருந்தது. மகேஷ் தீக்ஷண இவர் இலங்கையினுடைய தேர்வாளர்களுடைய நம்பிக்கையை மிக பெருமளவிலே இழந்திருக்கிறார். அண்மை காலமாக மூன்று ஓவர்கள் முப்பத்தி ஒரு ஓட்டங்கள் விக்கெட்டிலே. ட்ரெவன் மேத்யூவை இவருக்கு பதிலாக அணிக்குள்ளே சேர்த்தாலும் கூட ஆச்சரியப்படுவதற்கில்லை. மதீஷ பத்திரன பதினெட்டு ஓட்டங்களுக்கு ஒன்று, ஈஷான் மலிங்க இருபத்தி நான்குக்கு இரண்டு, தசுன் சானக்கு ஒரு விக்கெட்டை கைப்பற்றியிருந்தார்கள். மூன்று போட்டிகள் கொண்டதான தொடரில் இங்கிலாந்து முதலாவது போட்டியில் வெற்றி பெற்று முன்னிலையில் இருக்க போட்டிக்கு பின்னர் இலங்கை ரசிகர்கள் பலத்த சோகத்தோடு பெருத்த சோகத்தோடு மைதானத்தை விட்டு வெளியேறிய காட்சிகளை காணக்கூடியதாக இருந்தது என்பதும் கவனிக்கத்தக்கது. உற்சாகமான கரகோஷங்களோடு இங்கிலாந்து ரசிகர்கள் வெளியேற இலங்கை ரசிகர்கள் கவலையோடு வெளியேறிய காட்சிகளையும் காண கிடைத்தது.
இரண்டு அணிகளுக்கும் உலக கிண்ணத்திற்கு மிக முக்கியமான ஒரு வாய்ப்பாக போட்டியாக இந்த தொடரை பயன்படுத்திக் கொள்ளும் என்பதும் ஞாபகப்படுத்தத்தக்கது. இதிலே இன்னும் ஒரு சிறப்பம்சம் இருக்கிறது எப்படி என்று சொன்னால், இருபது அணிகள் இந்த உலகக்கிண்ண தொடரிலே விளையாடுகின்றன. இந்த இருபது அணிகளிலே பதினெட்டு அணிகளுக்கான பேர் விவரங்கள் அறிவிக்கப்பட்டிருந்தது. இரண்டே இரண்டு அணிகளுக்கான பேர் விவரங்கள் தான் அறிவிக்கப்படவில்லை. ஒன்று அமெரிக்கா, மற்றையது இலங்கை. அமெரிக்க அணியினுடைய பேர் விவரம் இன்று வெளியாகி இருக்கிறது. அதிலே இலங்கையினுடைய முன்னாள் சகலதுறை ஆட்டக்காரர் ஷஹான் ஜெயசூரிய அணியிலே இணைத்துக் கொள்ளப்பட்டிருக்கின்றமை சிறப்பம்சம் இலங்கை ரசிகர்களுக்கு பெருமையும் மகிழ்வையும் கொடுக்கின்ற ஒரு விஷயம். அப்படி பார்த்தால் மொத்தம் பத்தொன்பது அணிகள் இதுவரைக்கும் அறிவிக்கப்பட்டிருக்கின்றன. இலங்கை அணியினுடைய விவரம் இதுவரைக்கும் அறிவிக்கப்படவில்லை என்பது சுட்டிக்காட்டக்கூடிய விஷயம். ஆகவே இலங்கையினுடைய பேர் விவரம் எவ்வாறு இருக்க போகிறது என்கின்ற எதிர்பார்ப்புகள் இருக்கத்தான் இங்கிலாந்து மற்றும் இலங்கை அணிகளுக்கு இடையிலான இந்த மூன்று போட்டிகள் கொண்டதான டுவெண்டி டுவெண்டி தொடர் ரசிகர்கள் மத்தியில் மிக பெரிய அளவிலே எதிர்பார்ப்புகளோடு பார்க்கப்படுகிறது என்பதும் ஞாபகப்படுத்தத்தக்கது. இங்கிலாந்தினுடைய முன்னாள் வீரர்களும் சரி, இந்தியாவின் முன்னாள் வீரர்களும் சரி, ஒரு சிலர் இங்கிலாந்து இறுதிப் போட்டிக்கு வரும் என்று சொல்லியும் கணித்திருக்கிறார்கள் என்பதும் ஞாபகப்படுத்தத்தக்கது. காத்திருப்போம் என்ன நடக்கும் என்று சொல்லி இந்த போட்டிகளினுடைய ஒவ்வொரு போட்டிகளினுடைய முடிவுகளையும் உங்களுக்கு அவ்வப்போது sports Tamil live YouTube channel ஊடாக கொண்டு வந்து சேர்ப்பதற்கு நாங்கள் காத்திருக்கின்றோம்.